ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. உரைக்கின்ற உரைகள் சுய உரைகளா அல்லது சுயம்புவாய் வருகின்ற உரைகளா? இல்லை, அது சுயம்புவாய் அமர்ந்தவன் எடுத்துரைக்கின்ற உரைகள் என்று எடுத்துரைத்து வாழ்த்த வந்தோம் யாம் கால பைரவன் நல்வாழ்த்துக்களை வாலை சித்தனுக்கு வழங்க நல்காலை வேலைதனில் வந்தமர்ந்தோம் சித்தனே. நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் பொக்கிஷம் பெற்று அப்பொக்கிஷத்தை இவ்வையகம் மாந்தர்களுக்கு நல் பொக்கிஷ பேழையாய் நீர் பெற்ற அளவிற்கு அவர்களுக்கும் நல்நிலையாய் பகிர்ந்தளித்து பகிர்கின்ற நிலைதனில் அவர்களும் அச்செல்வம் பெற்று அச்செல்வத்தோடு உயர்ஞான செல்வத்தை இணைந்து பெற்று அவ்வுயர்ஞான செல்வத்தை அவர்களும் பலருக்கு பகிர்கின்ற அருள்ஞான சுவடிகளாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று உம் சுவடிக்குள் அமர்ந்து வாழ்த்துகின்றோம். சுவடியாய் நீர் இருக்க உம்மை சூழ்ந்தோர் யாவரும் சுவடியாய் அமர்ந்திருக்கின்ற காலங்களை விரைந்து கொண்டு வர சொல்லி இக்கால பைரவனை ஏவல் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் நாடிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு நாடியாய் வெவ்வேறு நாடுகளிலும் வளர்ந்து கொண்டிருக்க அவையெல்லாம் உம்மை நாடி வருகின்ற காலங்கள் விரைந்து வர விரைந்து வருகின்ற பொழுது உம்மை விரைந்து பற்றுவோர் யாவரும் இக்கலியுகமதிலிருந்து விரைந்து விடுபட்டவர்களாய் இக்கலியுகமதில் நல் புண்ணிய யுக மாந்தர்களாய் வாழ்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று பைரவனாய் வாழ்த்துகின்றோம். கால பைரவனாய் யாமிருக்க இக்காலத்தையே ஆட்டுகின்ற நல் சித்தனாய் நீரிருக்க உம்மையே சிந்தை தெளிந்து காண்போர் யாவரும் உயர் சித்த நிலை பெற்று வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர் ஞானம் என்ன அவ்வளவு பெரிதா, அதை அடைவது என்ன அவ்வளவு கஷ்டமா என்ற நிலைதனில் ஒவ்வொருவனும் மிக எளிதென்று நினைத்து கொண்டிருக்க அது எளிது, சரணடைய வேண்டும். சிவமகா வாலை சித்தன் என்ற சிவனிடம் சரணடைகின்ற பொழுது அவ்வுயர் ஞானம் எளிது. ஒருவன் தம்மை இழந்து நிற்கின்ற பொழுது அச்சரணாகதி நிலையது ஒவ்வொருவருக்குள்ளும் தோன்றும். நானென்ற நிலை இருக்கும் வரை அவ்வுயர் ஞான நிலையது எவருக்கும் கிட்டா நிலை என்ற நிலையினால்தான் அது மிக அரிய நிலை. அவ்வரிய நிலைதனை எளிய நிலையாய் உம்மை விட்டு வருக. உம்மை விட்டு நீர் எம்மிடம் வருகின்ற பொழுது யாம் நீயாய் நீ யாமாய் அமர்ந்திருக்கின்ற அப்பொழுது உயர்நிலை அது கிட்டும், அது உயர் ஞானமாய் இருக்கும். அவ்வுயர் ஞானத்தை கற்பிப்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் கற்றுக்கொண்டால் அதை பிறருக்கு கற்பிப்பது மிக எளிதாக ஒருவனுக்கு அமைந்துவிடும் என்ற நிலைதனை உணர்த்த உயர் நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உம்மை நாடுகின்ற ஒவ்வொரு மாந்தர்களையும் உயர் மாந்தர்களாய் உயர்ஞான சித்தர்களாய் வலம் வர செய்வதற்கு நீர் படுகின்ற பாடு அப்பாடுதனை உம்மை புகழ்ந்து பாடி ஒவ்வொருவனும் இருக்கின்ற பொழுது அவர்கள் பாடுகின்ற பாடலே அவர்களுக்கு உயர்நிலை பாடல்களாய் அவர்களுக்கு மதி கொடுக்கின்ற நல்மதி பாடல்களாய் மாறி நின்று மதிபெற்று அது உயர் ஞானத்திற்கு அவர்களுக்கு கதி கொடுத்து நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். அகங்கார கலியது அது அக்னியால் நீரது கொதிக்கின்ற அக்னியால் சூடுபடுத்துகின்ற நீரது கொதிக்கின்றதற்குள் இருக்கின்ற உயிரோடு உயிரினங்களை விட்டால் அது எவ்வாறு இருக்குமோ அதுபோன்ற அகங்கார கலியுகம் இது. இக்கலியுகம் அதில் கொதிக்கின்ற நீர்தனில் நல் மீனை விட்டால் அது எவ்வாறு துடிதுடித்திருக்குமோ அதுபோல் இக்கலியுக மாந்தர்கள் கலியென்ற நிலை கொதித்திருக்க அதில் மாந்தர்கள் தவித்திருக்க அவர்களை காக்க நல் புண்ணிய நிலையாய் வந்தமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே, உம் புண்ணியமென்ற குளிர்ந்த ஜலமது அக்கொதிக்கின்ற கலியதில் செல்கின்ற பொழுது அவ்வுயிரினங்கள் எவ்வளவு பெரிய கொதிநிலையில் இருந்த பொழுதும் அவை குளிர் நீராய் குளிர்விக்கப்பட்டு அவற்றை கொதிக்க வைக்கின்ற நெருப்புதனையும் குளிர்விக்கின்ற அளவிற்கு நல்நீராய் அவை பொங்கி பெருகி நிற்கின்ற அருள்நிலை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு இக்கலியுகம் அதில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நல் மனம் கொண்டு நல் குணம் கொண்டு அவர்களுக்கு நல் குணம் கொடுத்து நல் இனமாய் அவர்களை சிவமகா வாலை சித்தன் என்ற ஓர் இனமாய் ஒன்று சேர்த்து அவர்களை தேவ இனமாய் சித்த இனமாய் நல்மாந்தர் இனமாய் ஈசன் படைத்த அரும் படைப்பு இனமாய் அவர்களை வலம் வரச் செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று நல்முகத்தோடு வாழ்த்துகின்றோம். நல்முகமாய் நீரிருக்க உம்மையே நான்முகன் என்றும் அந்நான்முகனின் அருவடிவென்றும் உம்மை நாடி வருவோர்களுக்கு அந்நான்முகன் எழுதிய பிரம்ம விதிதனை மாற்றுகின்ற அருள்நிலை கொடுக்கின்ற சித்தனே, அவர்கள் ஜாதக கட்டத்தை கிழித்தெறிகின்ற நல்சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பிரம்ம விதிதனை ஒருவனை தட்டி வாழச் செய்ய அப்பிரம்மனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் ஒரு நிலைதனை கற்க வேண்டும். அது இவ்வுலகம் அது இயங்குகின்ற அனைத்து சூட்சமத்தையும் உருவாக்கிய அச்சூட்சமதாரியின் நிலைதனை யாம் அறிய வேண்டும் என்றிருக்க, அதனை அறிய வேண்டுமென்றால் நீர் உன்னை அறிய வேண்டும். உன்னை அறிகின்ற பொழுது நீர் அந்நிலைதனை அறியலாம் என்ற நிலைதனை உரைத்து அவர்களுக்கு அதனை எவ்வாறு அறிவது என்பதை ஒவ்வொரு அறிவுரையாய் எடுத்துரைக்கின்ற சித்தனே, காலங்கள் படிப்படியாய் செல்ல செல்ல அவ்வறிவுரைகள் அவர்களுக்குள் நல்நிலையாய் புகுந்து அவர்களை அவர்கள் அறிகின்றவாறு அது அவர்களுக்குள் வளர்ந்து நின்று வளர்ந்து நிற்கின்ற பொழுது அது பூரண மதிபெற்று அவர்களுக்கு அவர்கள் வினவிய அவ்வுயர்நிலை ஞானம், அவ்வொருவனை பற்றிய அறிவு, அவ்வொருவனே நான் என்ற நிலையனை அகற்றிய ஓரறிவு என்பதை அவர்களுக்கு புரிவித்து அவர்கள் பூரண மதியோனாய் உம்மோடு பூரித்து நிற்கின்ற அருள்நிலை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
காலங்கள் வேண்டும், கற்பமுண்டு கற்பாந்திர காலங்கள் வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு சித்தனும் மாந்தனும் நல்நிலையாய் மூலிகைகளை தேடி உண்டு தேகமதை நல்நிலையாய் அவற்றை காத்து நிற்க, காத்து நிற்கின்ற நிலையது பெருநிலை அல்ல, கற்று நிற்க வேண்டும். அச்சிவநிலை எது என்பதை உணர வேண்டும். அந்நிலையே உயர்நிலை. அதற்கு கற்பமுண்ண வேண்டிய நிலையல்ல, கற்பாந்திர காலங்கள் வாழ வேண்டிய நிலையல்ல. கனப்பொழுது போதும் அச்சிவநிலைதனை உணர. ஆனால் அதற்கு நல் கணமானவன் வழிகாட்ட வேண்டும். அக்கணமானவனாய் கணநாதனாய் அவ்வீசனாகவே வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று கால பைரவனாய் வாழ்த்துகின்றோம். நல்நிலைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க நீர் நல்நிலை கொண்டவனாய் இருக்க உம்மை நாடுவோர்களுக்கு நீர் கொடுக்கின்றீர். கொடுப்பதை பெறுகின்றார்கள். பெறுகின்றவர்களுக்கு நன்றி என்ற நிலை அது இருக்கின்றவரை உம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். இயல்பிலும் சூட்சமத்திலும் அந்நன்றி அது செல்கின்ற பொழுது அவர்கள் அந்நன்றி என்று அகன்றிருக்கின்ற அருள்நிலை இதனை நீர் சூட்சமமாய் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர். அந்நிலைகள் ஒவ்வொரு நிலைகளும் படிப்படியாய் மாறிக்கொண்டு வர மாறுகின்ற நிலைகள் யாவும் நல்நிலையாய் யுகமாற்ற நிலைக்கென்று மாறி நிற்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்மை நாடிய ஒவ்வொருவரும் அகன்றிருக்க வேண்டும். அது எவ்வாறு அகன்றிருக்க வேண்டும்? நான் என்ற நிலைதனை விட்டு அவர்கள் அகன்றிருக்க வேண்டும். அந்நிலைகள் கொண்டிருப்போர் யாவரும் எத்தலமதில் அமர்ந்திருந்த பொழுதும் அவர்கள் அனைவரும் உம்மோடு அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலை ஆலகாலம் உண்டவனாய் நீரிருக்க, அரும் அமிர்தம் உண்டவனாயும் நீர் இருக்க, இருநிலையும் ஓர் நிலையாய் நல் சிவநிலையாய் அரிநிலையாகவும் அமர்ந்திருக்க உம்மை அறிந்தோர் யாவரும் இருநிலையும் ஒரு நிலை என்று உம்மை உணர்ந்து இவ்வையகமதில் உம்முடைய புகழ் பாடி உம் புகழதை பாடுகின்ற பொழுது அவர்கள் புகழும் இணைந்து பாடப்படுகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலைகளும் உயர்நிலைகள், அவை அனைத்தும் தமக்கு கிடைக்க வேண்டும். தாம் செல்கின்ற ஒவ்வொரு நிலையும் தமக்கு உயர்நிலையாய் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு உயர்நிலை கொண்டவன் வழிகாட்ட வேண்டும். அவ்வாறு வழிகாட்டுகின்ற இயல்பிலும் சூட்சமத்திலும் வழிகாட்டுகின்ற நல் சூட்சம சித்தனாய் வந்தமர்ந்த சூட்சமராதி சிவமே நீர் வாழி என்று கால பைரவனாய் வாழ்த்துகின்றோம். காலம் என்பது ஒரு மாயை. அக்கால மாயைக்குள் ஒவ்வொருவனும் காலதேவனிடம் காலனிடம் மாண்டு சென்று கொண்டிருக்க அக்காலனையும் கட்டி வைக்கின்ற யமதர்மனையும் கட்டி வைத்து வேலை வாங்குகின்ற சித்தனாய் நீர் இருக்க, அக்காலம் காலமென்ற நேரத்தை இயக்குகின்ற கால பைரவனாய் எம்மையும் நீர் இயக்கி கொண்டிருக்க, இருநிலைதான் ஒவ்வொருவனுக்கும் அவனுடைய கர்ம வினையின் பால் எது கிடைக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கின்றது. இவ்விருநிலையுமே நீர் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது உம்மையே சிக்கன கட்டி பிடித்து கொள்வோர் யாவருக்குள்ளும் எங்களுடைய நிலைகள், காலனுடைய நிலையும் கால பைரவனுடைய நிலையும் இருநிலையும் அவர்களை எக்காலத்திலும் பாதிக்காத வண்ணம் அவர்களை காத்து நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமிர்தமது இக்காலமதில் நீர் கொடுக்க காத்திருக்க அதனை பெறவும் சில மாந்தர்கள் வேண்டி நிற்க வேண்டிய நிலையது போதாது வேண்டிய நிலைதனில் தம்மிடம் வேண்டா நிலைகளை விட்டு அவர்கள் உம்மிடம் வேண்டி நிற்கின்ற பொழுது அது எவ்வாறு நீர் கேட்காமல் அனைத்தையும் கொடுப்பீரோ அந்நிலை போல் அவர்களுக்கு நீர் அவர்கள் தம்மை அகற்றினார்கள். தம்மிடம் இருக்கின்ற நான்ட நிலைதனை அகற்றிய பொழுது அவ்வமிர்தமதை அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அமரத்துவம் பெற்று உயர் ஞானத்தை பெற்று உயர் பூரண மதி உள்ளவர்களாய் இவ்வையகமதிலும் இம்மதி கொண்டவர்களாய் நின்மதி கொண்டவர்களாய் நல் மதியது இருக்கின்ற பரலோக நிலைதனில் இருக்கின்ற ஒவ்வொரு உயர்நிலை ஆன்மாக்களோடும் அவர்கள் சிரஞ்சீவியாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல் நவலோகங்கள் இவ்வையகமதில் இருக்கின்றன, நவ பாஷாணங்கள் இருக்கின்றன, நவ கிரகங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தாலும் ஆன நவ பிண்டமாயிருக்கின்ற நவதுவார மனித பிண்டமது இருக்கின்றது. அப்பிண்டத்தில் உயிரென்ற நிலையது அகப்பட்டு உயர்நிலை எதுவென்பதை அது தேடத்தான் எத்தனிக்கின்றது. ஆனால் கலியென்ற நிலைக்குள் மாய நிலைக்குள் அது மாட்டி நின்று மாட்டுகின்ற நிலையில் கண்ணில் மாட்டுகின்ற ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையோ என்று அது அலைந்து கொண்டிருக்க உண்மை உயர்நிலை எதுவென்பதை காட்ட அந்நவ துவாரங்கள் முதற்கொண்டு நவ கிரகங்களையும் நவ பாஷாணங்களையும் உருவாக்கிய அச்சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் காட்டுகின்ற அவ்வழிதனில் அவர்கள் நடக்கின்ற பொழுது இக்கலியிலிருந்து அவர்கள் புண்ணிய யுகத்தில் நடைபோட்டு அவ் ஆன்மா எவ்வுயர்நிலைதனை அடைய வேண்டும் என்பதற்கு நல் உரித்தான வழிகாட்டி அவர்களை அவ்வழிதனில் கரம் பிடித்து அழைத்துச் செல்கின்ற காலதேவனே நீர் வாழி என்று கால பைரவனாய் வாழ்த்துகின்றோம். எம்மாற்றல் உம்மிடம் இருக்க உம்மையே எம்மாற்றல் என்று நினைத்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு என்றும் நல்லாற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சிவவளையமிட்டு காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நல்நிலையாய் இவ்வதிகால வேளுதனில் கால பைரவனாய் அகமகிழ்ந்து காலங்கள் அனைத்தும் கனிந்து வர அருள் கட்டளையிட்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் கால பைரவனாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தசபை திருவடிகள் போற்றி.